அனைவருக்கும் வணக்கம். திருமணமான பதினைந்து நாளிலேயே மருமகளான ஜெயந்தியை புகுந்த வீட்டில் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். வீட்டை சுத்தமாக பராமரிப்பது, சுவையாக சமைப்பது, மற்றவர்களிடம் சாந்தமாக பழகுவது என்று எல்லாவற்றிலும் சிக்ஸர் அடித்தாள் மருமகளான ஜெயந்தி. கணவனான சிவாவும் மாமியாரான லட்சுமியும் ஜெயந்தி தங்களுக்கு மருமகளாக கிடைத்தது தாங்கள் பூர்வ ஜென்ம புண்ணியமாக நினைத்து மகிழ்ந்தார்கள். எல்லாம் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கையில் லட்சுமி கோவிலுக்கும் கணவனான சிவாவும் வேலைக்கு சென்றிருந்த நேரம் வீட்டின் கதவு தட்டப்பட ஜெயந்தி தான் கதவை திறந்தாள். எதிரில் தாடி மற்றும் சிவந்த கண்களுடன் கிழிந்த ஃபேன் சட்டையில் தடுமாறியபடி ஒருவன் நிற்கவே வித்தியாசமாக பார்த்தாள் ஜெயந்தி. நீங்க யாரு என்று அவனை பார்த்தும் கேட்டாள். அவன் அவளை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அம்மா வீட்டில் இல்லையா என்று கரகரத்த குரலில்தான் கேட்டான். அத்தை கோவிலுக்கு போயிருக்காங்க என்று பதில் தந்தவள் மீண்டும் அவனிடம் நீங்க யாரு என்று கேட்டாள் ஜெயந்தி. அவன் பதில் எதுவும் பேசாமல் வந்த வழியாகவே திரும்பி சென்று விட்டான். ஜெயந்திக்கு ஒன்றும் புரியவில்லை. அவன் யார், ஏன் வந்தான், ஏன் சென்றான்? கதவை சாத்திவிட்டு ஏதோ யோசனையில் உள்ளே வந்து அமர்ந்தாள். அடுத்த முப்பது நிமிடத்தில் கோயிலுக்கு சென்ற லட்சுமி வீட்டுக்கு வந்தவுடன் சிறிது ஓய்வு எடுத்த பிறகு அவள் சாப்பிட்டாள். அதன் பிறகு ஜெயந்தி கேட்டாள் மாமியாருடன், அத்தை, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தாரு, உங்களை கேட்டாரு, பார்க்க பாவமாகவும் இருந்துச்சு. நீங்க இல்லைன்னு சொன்னதுமே அப்படியே வந்த வழியிலேயே திரும்பி போயிட்டார் அத்தை. லட்சுமி எதுவும் பேசாமல் மருமகள் சொன்னதை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் இதை ஜெயந்தி கூறியதும் லட்சுமியின் முகம் சற்று மாறியது. சாப்பிட்டுவிட்டு ஒரு பெருமூச்சு விட்டபடி லட்சுமி சோபாவில் வந்து அமர்ந்தாள். ஜெயந்தியை பார்த்தாள். ஜெயந்தி வாமா, இப்படி வந்து உட்காரு. ஜெயந்தி வந்து அருகில் அமர்ந்தாள். உன்னை சிவாவுக்கு பொன் கேட்டு வரும்போது எனக்கு தியாகுன்னு ஒரு மூத்த பையன் ஒருத்தன் இருக்கான், அவன் இப்போ எங்களோட இல்லை, அவனால் எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லைன்னு சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்காமா என்று கேட்டாள். ஆமா அத்தை, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. இப்போ அதுக்கென்ன அத்தை என்று கேட்டாள் என்று புரியாமல் கேட்டாள். அவன்தாம்மா இவன், எப்பவும் சொல்கிறேன், அவனால் நமக்கு எந்த தொந்தரவும் வராது. அவன் பேரில் கொஞ்சம் பணம் போட்டு வச்சிருக்காரு என் வீட்டுக்காரரு. ஒரு இடமும் அவன் பேரில் இருக்கு. எல்லாத்தையும் அவன்கிட்டயே கொடுத்தலாம் என்று தோன்றினாலும் அதை கொடுத்தால் மொத்தமாக குடிச்சே காலி பண்ணிடுவான். அதான் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வருவான், பணம் கொடுப்பேன், போய் குடிச்சே அழிப்பான், அப்புறம் வருவான். எங்களுக்கும் இது பழகி போயிடுச்சு. உங்ககிட்ட இதெல்லாம் முன்னாடியே சொல்லி இருக்கணும், நான் தான் எதுவும் சொல்லலை, என்னை மன்னிச்சிடுமா என்று உருகினாள் மாமியாரான லட்சுமி. இதை கேட்டதும் மருமகளான ஜெயந்திக்கு அதிர்ச்சி. தனது மூத்தாரின் கேவலமான நிலையை கண்டு அல்ல, அவருடைய இந்த பரிதாபமான நிலையை கண்டு. எதுக்கத்த மன்னிப்பு கேட்டுக்கிட்டு, அவரும் அவர் எங்க அத்தை இருக்காரு என்று கேட்டாள்.
நாலு தெரு தள்ளித்தாமா ஒரு ஓட்டு வீட்டில் குடியிருக்கான். எங்கள் கல்யாணத்துக்கு அவருக்கு நீங்கள் சொன்னீங்களா என்று கேட்டாள் மருமகளான ஜெயந்தி. இல்லைம்மா, ஆனால் அவனுக்கு தான் தம்பிக்கு கல்யாணம் அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சிருக்கும் என்று சொன்னாள். தினமும் சாப்பாட்டுக்கு என்னத்தை பண்ணுவார் என்று ஒரு ஆதங்கத்துடன் கேட்டாள். ஏதோ வெளியில கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு சாவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கான் என்று சொல்லும் போதே தாயின் மனதிற்குள் வலி ஏற்பட்டு அது கண்ணீராக காட்டியும் கொடுத்தது. ஜெயந்திக்கு இது வியப்பாக இருந்தது. உண்மையிலேயே லட்சுமியின் மகன்தானா இவர்? தாய்ப்பாசம் என்பது கொஞ்சம் கூட இல்லையே என்று ஜெயந்தி யோசிப்பதை புரிந்து கொண்ட லட்சுமியை பேசினாள். நீ நினைக்கிறது புரியுது ஜெயந்தி. இவனை திருத்த நாங்களும் எவ்வளவோ போராடியாச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன தொல்லை பண்ணி நான் தற்கொலை செஞ்சுக்குவேன் என்று மிரட்ட ஆரம்பித்தான். ஏதோ உயிரோடாவது இருக்கட்டுமேனு நான் கண்டுக்கிறது இல்லை. எனக்கு இரண்டாவது மகன் சிவா வாழ்க்கை முக்கியமாச்சே என்று லட்சுமியின் பேச்சில் உண்மையும் இருந்தது. அன்றிரவு சிவாவும் தன் அண்ணனான தியாகுவை பற்றி தெளிவாக கூறினான். காலேஜில் ஒரு பொண்ணை தீவிரமாக லவ் பண்ணான். கடைசியில் அந்த பொண்ணு மனசு மாறி ஓடிட்டா. அதனால் மனமுடைந்தவன் ஏ ஏரியில் குதிச்சிட்டான். சில பேர் பார்த்ததால உடனே அவனை நாங்கள் காப்பாற்றிட்டோம். படிக்கவும் இல்லை, மனசு பாதிக்கப்பட்டு ராத்திரியில் கத்தவும் ஆரம்பித்தான். அந்த கவலையெல்லாம் அப்படியே குடியாக மாறிச்சு. அப்பாவும் தினமும் இவனை நினச்சே மன உளைச்சல்ல இருந்துட்டார். எங்களால் அவனை திருத்தவும் முடியல. ஒரு மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து விட்டோம். அங்கே ஒருத்தரை அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போய் வந்தான். இப்போ ஏதோ கடமைக்கு உயிரோட இருக்கான் என்று வேதனையுடன் அவனும் சொன்னான். மருமகனான ஜெயந்திக்கு இப்போதுதான் புரிந்தது. குடும்பத்தால் வேறு வழியின்றி கைவிடப்பட்டவன் தான் அவர். அவனுக்காக யாரும் மிக மிக தீவிரமாக மீட்பு பணியில் இறங்கவில்லை என்பதும். எத்தனை வருஷமாக இந்த குடிப்பழக்கமுங்க என்று கேட்டார். பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும் என்று சிவாவும் சொன்னான். கூடவே நீ இதில் எதுவும் அலட்டிக்காத ஜெயந்தி என்று சிவா சொல்ல சிரித்தாள் ஜெயந்தி. இப்போ அவரும் எனக்கு உறவுதாங்க, அதை மாற்ற முடியாதே. ஏதோ ஒரு யோசனையில் தூங்கியும் போனாள் ஜெயந்தி. சில நாட்கள் இப்படியே கழிந்தது. ஒரு நாள் காலை தியாகு தன் வீட்டு கதவை தட்டும் ஓசை கேட்டு வெளியே வந்தான். ஒரு சின்ன அதிர்ச்சியுடன் வியப்பாக தன் வீட்டு வாசலையும் பார்த்தான். வாசல் பெருக்கி கோலமிட்டு இருந்தது. படிக்கட்டில் ஒரு பிளாஸ்க் இருந்தது. இரவு குடித்த பிராந்தியின் போதை தலைவலியாக மாறியிருந்தது. பிளாஸ்கை திறந்தும் பார்த்தான். டீ ஆவி பறக்க தயாராக இருந்தது. யாராக இருக்கும் என்றும் யோசித்தான். அதன் பிறகு என்ன மாமா சோக்கியமா என்று பக்கவாட்டு சுவரிலிருந்து ஜெயந்தி வெளிப்பட்டு கேட்டாள். கொஞ்சம் சுதாரித்து அவளை பார்த்தான் தியாகு. யார் இவள் என்று யோசித்து கொண்டிருக்கும் போதே உங்க தம்பி சம்சாரம் அன்னிக்கு பார்த்தீங்களே என்று சொன்னாள். உடனே தியாகு கோபத்தில் படபடத்தான். ஏன் இங்க வந்த? எனக்கு பிடிக்காது. அம்மாவும் தம்பியும் கோபப்படுவார்கள், போ என்று திட்டினான். இந்தா டீயும் எடுத்துட்டு போ என்று பதப்ப பதட்டமானான். மாமா ஏன் பதறீங்க? மற்றவங்களை நான் பார்த்துக்கிறேன். முதல்ல டீயை குடிங்க. இல்லை நான் போகவே மாட்டேன். தரையிலேயே உட்கார்ந்தாள் ஜெயந்தி. தியாகு அவளை கோபமாக பார்த்தான். இங்க பாரு, உனக்காக குடிக்கிறேன். இனிமே இங்க வராத, வந்தா வீட்டை மாத்திட்டு போயிடுவேன் என்றவன் கடகடவென அந்த டீயை குடித்து உள்ளே சென்று கதவை அரை அரைந்து மூடினான்.
சரி, கொஞ்ச நாள் விட்டு பிடிப்போம் என்று ஜெயந்தியும் வீட்டிற்கு திரும்பினாள். மறுநாளும் அது தொடர்ந்தது. ஆனால் தியாகு இந்த முறை டீயை தெருவில் ஊற்றினான். ஜெயந்தி வருத்தப்படவில்லை. மறுநாளும் டீயுடன் வந்தாள். அதை தெருவில் ஊற்றப் போனான். தடுத்தாள். இங்க பாருங்க, கீழே ஊத்துனீங்கன்னா நான் இந்த இடத்தை விட்டு போகவே மாட்டேன், பார்க்கலாமா நானா நீங்களான்னு என்று சொல்லி தரையிலேயே அமர்ந்தாள். தியாகு அவளை நிதானமாக பார்த்தான். அவன் கைகள் நடுங்கின. போங்க, சரக்க குடிங்க, அப்பதான் ஸ்டெடியா இருப்பீங்க ஜெயந்தி சொல்ல தியாகு அவளிடம் அமைதியாக பேசினான். இங்க பாரு, நான் சாக போறவன், எனக்கு எந்த உறவும் வேண்டாம். நீ என்ன திருத்த போறேன்னு கிளம்பி வராத. நான் திருந்தி யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏற்கனவே எனக்கு மனசுலையும் உடம்புலையும் வியாதி. உன் டார்ச்சர் அதிகமானா தற்கொலை பண்ணிக்குவேன் என்று கடுமையான குரலில் மிரட்டினான். ஜெயந்தியோ அவனை பார்த்தாள். சரி, தற்கொலை செஞ்சுக்கங்க என்று எந்த சலனமும் இல்லாமல் ஜெயந்தி சொன்னாள். தியாகு சற்று அதிர்ந்தான். சாக சொல்லுகிறாளே, இவள் யார் என்ன சாக சொல்ல என கோபமாக முறைத்தான். இங்க பாருங்க மாமா, யாருக்கும் புண்ணியமில்லாம இப்படி குடிச்சுக்கிட்டே ரொம்ப நாள் கழிச்சு சாகிறதை விட இப்பவே செத்து போங்க, சாக போறவங்க யாரும் சொல்லிட்டு போக மாட்டாங்க என ஜெயந்தி கெத்தாக சொன்னாள். நீ யாரு என்ன சாக சொல்ல? தியாகு திடீரென கேட்டான். ஜெயந்தி சிரித்தாள். நான் உங்களை வாழத்தான் சொன்னேன், நீங்க தான் தற்கொலை செஞ்சுப்பீங்கன்னு உதார் விட்டீங்க. நான் அதுக்கு தான் சரின்னு சொன்னேன். தியாகு எதுவும் பேசவில்லை. தன் வீட்டிற்குள் சென்று கதவை மூடினான். அன்றிரவு சிவா தன் மனைவியிடம் கேட்டான். ஜெயந்தி, நீ என் அண்ணங்கிட்ட போய் பேசுறது பார்க்கறது என் காதுக்கு வந்தது. நாங்கள் பண்ணாத முயற்சியா? வேண்டாம், விட்டுடு என்று சொன்னான். ப்ளீஸ்ங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. எந்த ஒரு உயிரும் அனாவசியமாக இந்த உலகத்தில் படைக்கப்படலை. நானும் முயற்சி பண்ணுறேன், அது தப்பா என ஜெயந்தி கேட்டாள். சரி, உன் இஷ்டம் என்று சிவா அத்துடன் அந்த பேச்சையும் நிறுத்தி கொண்டான். மறுநாள் ஜெயந்திக்கு தியாக வீட்டில் அதிர்ச்சி காத்திருந்தது. அவன் அந்த வீட்டை காலி செய்துவிட்டு போயிருந்தான். ஜெயந்தி யோசித்தாள். அன்று மாலை அந்த ஊர் கடைசியில் இருந்த டாஸ்மாக் கடை வாசலில் இரண்டு பாட்டில்களை வாங்கி கொண்டு திரும்பிய தியாகுவிற்கு முன்னால் சென்று ஜெயந்தி நின்றாள். ஏய், உனக்கு அறிவில்லை, போ இங்கிருந்து. போக மாட்டேன் என்று தலையாட்டினாள் ஜெயந்தி. தியாகு கோபமாக பாருக்குள் நுழைந்தான். ஜெயந்தியும் பின்தொடர்ந்தாள். அந்த குடிகார கூட்டத்தின் மத்தியில் தன் தம்பியின் மனைவி இருப்பதை தியாகுவால் ஜீரணித்து கொள்ள முடியவில்லை. உடனே வெளியே வந்து விட்டான். இப்போ என்னதான் வேணும் உனக்கு? என்னால் என் லவ்வை மறக்க முடியல, இந்த குடியை நிறுத்தவும் முடியல. ப்ளீஸ் என்னை விடு, காலில் விழுந்து கேட்கிறேன் என்று கெஞ்சினான் தியாகு. ஜெயந்திக்கு இது முதல் வெற்றி கிடைத்தது. சரி, அந்த இரண்டு பாட்டிலில் ஒன்றை கொடுங்க, மீதியை உள்ளே போய் குடிச்சிட்டு வாங்க என்று ஜெயந்தி ஒரு பாட்டிலை வாங்கி கொண்டு சற்று தள்ளு போய் அவனுக்காக காத்திருந்தாள். அரை மணி நேரம் கழித்து வெளியே வந்தான் தியாகு. வாங்க என்று அழைத்து கொண்டு அவனுடைய புதிய வீட்டிற்கு சென்றாள். அங்கு அவன் தரையில் அமர்ந்தான். சற்று தள்ளி ஜெயந்தியும் அமர்ந்திருந்தாள்.
பிறகு ஏனோ தியாகு அழ ஆரம்பித்தான். அவன் அழுது முடியும் வரை ஜெயந்தி காத்திருந்தாள். என்ன வாழ்க்கை மாமா இது, இப்படி சாராயத்தை குடிச்சுக்கிட்டு கண்டதை தின்னுக்கிட்டு இப்படி விழுந்து கிடக்கவா இந்த பிறவி எடுத்தீங்க என்று அக்கறையுடன் கேட்டாள் ஜெயந்தி. தியாகு தலை நிமிராமல் சொன்னான். எனக்கு அந்த சிறுக்கி ஞாபகமாக இருக்கு, ஏமாத்துனதும் அவமானமாக இருக்கு, அதை எப்படி மறக்க முடியும் என்று தியாகு கேட்டான். சரி மாமா, லவ் ஃபெயிலியர் வருத்தமாக தான் இருக்கும். சரி, அவ உங்க அம்மா விட வசதியா என ஜெயந்தி கேட்டாள். யாரு சொன்னா, எங்க அம்மா உத்தமி என்று அடுத்த கணமே கூறினான் தியாகு. பின்ன ஏன் உங்க அம்மா தண்டனை அனுபவிக்கணும்? தியாகு நிமிர்ந்தான். ஆமாம் மாமா, ஒரு தாய் முத குழந்தைய எவ்வளவு ஆசையா கொஞ்சி வளர்த்துருப்பாங்க. அந்த உயிர் கொஞ்சம் கொஞ்சமா அழியிறத பார்த்து சந்தோஷப்படுவாங்களா என்ன? இப்படி தினமும் குடிச்சு குடிச்சு கெட்ட பேரு சம்பாதிச்சு வாழ்றத எந்த தாயும் விரும்புவாங்களா? கடவுளுங்கிற சக்தியை உணர கடைசியா உள்ள பிறவியே இந்த மனித பிறவி மாமா. இதை வச்சுக்கிட்டு உங்களை மறந்துட்டு போனவங்களுக்காக கூட இருக்கிறவங்கள வருத்தப்பட வைக்கிறது நியாயமா மாமா? இந்த குடி முழுசா உங்க கவலையை மறக்கடிச்சா கூட பரவாயில்ல, ஆனா தெளிஞ்சதுமே மறுபடியும் நீங்க கவலைப்பட தானே போறீங்க, அப்புறம் எதுக்கு இந்த குடி என மருமகளான ஜெயந்தி கேட்டாள். புரியுது, ஆனா அதை விட முடியாத தூரத்தில் நான் போயிட்டேன் என்று தியாகு சொல்ல, யார் சொன்னா விட முடியாதுன்னு? நீங்க தான் சொல்லிக்கிறீங்க. எங்க அப்பாவும் குடிக்க தான் செஞ்சாரு, கிட்னி ப்ராப்ளம் வந்ததுமே பயந்துக்கிட்டு விட்டுட்டாரே. முதல்ல நீங்க விடணும்னு நினைக்கணும். சரி, நான் இனிமே இதை விட்டுட்டு எதுக்கு வாழணும் என்று தியாகு கேட்டான். எனக்காக, உங்க அம்மாவுக்காக, உங்க தம்பிக்காக, பிறக்க போற என் குழந்தைக்கு ஒரு பெரியப்பாவா நீங்க வாழணும் மாமா. நீங்க சரின்னு சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன் என்றாள் ஜெயந்தி. அது எவ்வளவு தூரம் சாத்தியம் என்று தியாகு நினைத்தான். சரி, இப்போ நான் என்ன செய்யணும் என்று கேட்டான். முதல்ல வீட்டுக்கு வாங்க என்று தியாகுவை வீட்டிற்கு அழைத்தும் வந்தாள். லட்சுமியும் சிவாவும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அதே நேரம் தடுக்கவும் இல்லை. மாடியில் ஒரு அறையில் தியாகு தங்கினான். ஒரு மருத்துவர் தினமும் வந்து போனார். மதுவின் அளவு படிப்படியாக குறைக்கப்பட்டது. பல நாட்கள் தூக்கம் வராமலும் தவித்தான் தியாகு. அப்பொழுது ஜெயந்தி தான் கண் விழித்து சில மருந்துகளையும் தியாகுவுக்கு கொடுத்தார். தன் இடத்தை மருமகள் எடுத்துக்கொண்டு இன்னொரு தாயைப் போல தன் மகனை கவனிப்பதைக் கண்டு லட்சுமி ஆனந்த கண்ணீர் விட்டாள். சிவா ஆச்சரியப்பட ஆரம்பித்தான். ஆறு மாதங்களிலேயே புதிய தியாகு உருவானான். ஜெயந்தி சொன்னபடி ஆன்மீக புத்தகங்களை படித்தான். கோவில்களில் நடக்கும் ஆன்மீக கூட்டங்களுக்கும் சென்றான். கொஞ்சம் கொஞ்சமாக மேடையிலும் பேச ஆரம்பித்தான். அடுத்த சில வருடங்களிலேயே ஒரு ஆன்மீக பேச்சாளர் என்ற புதிய அவதாரமும் எடுத்தான் தியாகு. ஜெயந்தி தன் மாமாவை திருத்தி அவனுக்கு மறுபிறவியை தந்து இன்னொரு தாயாகவே உயர்ந்து நின்றாள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம நினச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.